நாட்டு தூய கேத்ரின் கேத்ரின் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஸ்வீடன் நாட்டு அரசன் குத்மர்சன் என்பவருக்கு தூய பிரஜித் என்பவருக்கும் நான்காவது மகளாக பிறந்தார் அரச குடும்பத்தில் பிறந்தவராக இருந்தாலும் சிறு மிகவும் வளர்ந்து வந்தார் வயது நடக்கும் போது விருப்பத்திற்கு எர்கார்ட் என்பவருக்கு மனம் பிடித்து கொடுக்கப்பட்டார் இவர் உடல் ஊனமுற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது முதலிரவு அன்று எர்கார்ட் நெருங்கி வந்தபோது கேத்ரின் அவரிடம் நான் ஆண்டவருக்கு என்னை அர்ப்பணித்து விட்டேன் அதனால் தாம்பத்திய உறவு நமக்குள்ளே வேண்டாமே என்று சொல்ல அவரும் என்று கேத்ரின் தன்னை ஆண்டவருக்காக அர்ப்பணித்து வாழத் தொடங்கினார் இதற்கிடையில் கேத்ரினின் தாய் பிரிஜித் ரோமைக்கு சென்று அங்கு நற்செய்து பணியை செய்து வந்தார் அவரோடு சென்று கேத்ரீனும் நற்செய்து பணியை செய்து வந்தார் அந்த நேரத்தில் கேத்ரின் தந்தை குத் மாதங்களில் இவரது கணவரும் இறந்து போனார் இதனால் இரண்டு கைம்பெண்கள் ஆனார்கள் இந்த துயர நிகழ்வுகளுக்கு பிறகு இரண்டு பேருமே புனித நாடுகளுக்கு திருப்பயணம் மேற்கொள்ள தீர்மானித்தார்கள் இவர்கள் போகின்ற வழியில் பலருக்கு நற்செய்தி அறிவித்துக் கொண்டும் ஏழை எளியவருக்கு உதவிகள் பல செய்து கொண்டும் சென்றார்கள் ஒரு சில மாதங்கள் கழித்து இவர்கள் இருவரும் புனித நாடுகளை அடைந்தார்கள் புனித நாடுகளை அடைந்த பின்பு இவர்கள் இறைவனை முகமுகமாய் தரிசித்துவிட்டு தங்களுடைய நாடு திரும்ப நினைத்தார்கள் ஆனால் அதற்குள் கேத்ரீனின் தாயார் பிரிஜித் இறந்து போனார் இதனால் அவரது உடலை அவர் விரும்பிய இடத்தில் அடக்கம் செய்துவிட்டு தன் அனைத்தையும் விற்று ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு சபையில் சேர்ந்து முழுமையான துறவியாக வாழத் தொடங்கினார் இவரின் தூய தாழ்ச்சி நிறைந்த வாய்க்கை பார்த்துவிட்டு சில மாதங்களிலே சபையில் இருந்தவர்கள் இவரை சபை தலைவியாக உயர்த்தினார்கள் அந்த காலகட்டத்தில் திருத்தந்தையாக யார் இருப்பதென்று குழப்பம் மூன்று பேருக்குள் இருந்தது கேத்ரினோ முறைப்படி தேர்வு செய்யப்பட்ட ஆரம் அர்பனுக்கு தன்னுடைய முழு ஆதரவை கொடுத்து அவரையே இறுதி திருச்சபையின் தலைவராக இருக்க செய்தார் இப்படி திருச்சபின் வளர்ச்சிக்கும் சபையின் வளர்ச்சிக்கும் பாடுபட்ட கேத்ரின் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு இறையடி சேர்ந்தார் இவருக்கு விழா எடுத்து கொண்டாட மூன்றாம் இன்னசென்ட் முழு அனுமதி அளித்தார் நாமும் இவரை போன்று நம்மை இறைவனுக்கு அர்ப்பணித்து வாழ்வோம் இவ்வுலகம் மாய கவர்ச்சிகளிலிருந்து விடுபடுவோம் அதன் வழியாக இறை அருள் பெறுவோம் தூய கேத்ரின் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்